டேய் அண்ணா எந்திரி.
எந்திரிக்க முடியாது போடி லூசு.
எந்திரிக்க மாட்டையா? இப்போ பாரு. அப்பா அப்பா அண்ணன் எந்திரிக்க மாட்டேங்கிறான்.
ஐயையோ அப்பாவா? எஸ்கேப்.
ஆ அதுக்குள்ளே காணோம். டேய் ரகு வாப்பா, அம்மா என்ன தேய்ச்சி குளிக்க வைக்கிறேன்.
என்னது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கவா?
இன்னைக்கு லீவு முடிஞ்சு ஃபஸ்ட்டே காலேஜுக்கு போகிற, அதான்ப்பா.
ஆ அம்மா கண்ணெல்லாம் எரியுது.
அம்மா உன் செல்ல பிள்ளைய அப்புறமா குளிக்க வை, நான் ஃபஸ்ட்டே காலேஜ் போகிறேன், எனக்கு வந்து டிஃபன் எடுத்து வைங்க. அக்கா நேற்று டிவியில் நல்ல சாங்காக போட்டாங்கல்லக்கா. ஆமாம் அனு, அதில் நினைத்தேன் வந்தாய் படத்துலேருந்து அக்கா தங்க சாங் செம்மையாக இருந்துச்சு. அக்கா உனக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நீ ஆசைப்படுற? ம் நான் சொன்னால் நீயும் சொல்லணும் சரியா? ம் ம் சரிக்கா, நானும் சொல்கிறேன். எனக்கு நான் சொல்கிறத கேட்குற மாதிரி மாப்பிள்ளை தான் வேணும், நான் என்ன சொன்னாலும் கேட்கணும். அனு நீ சொல்லு, உனக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்? ம் ம், என்னை நல்லா பார்த்துக்கணும், நம்ம குடும்பத்தை அவர் குடும்பமாக நினைக்கணும். இதெல்லாம் காணாவா?
ஐசு.
அனு எந்திரிங்கம்மா, காலேஜுக்கு போகணும்ல, எந்திரிங்கம்மா. அனு எந்திரிம்மா. ம் சரிங்கம்மா, நான் போய் குளிச்சுட்டு வரேன். ஐசு எந்திரிம்மா, அனு குளிக்க போயிட்டா, நீயும் எந்திரிம்மா, காலேஜுக்கு நேரம் ஆயிடுச்சுல. இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் தூங்கிக்கிறேம்மா.
ஐசு, என் செல்லம்ல, என் தங்கம்ல, எந்திரிமா.
ம் எந்திரிக்கிறேன்ப்பா. ஏன் தொண தொணன்னு எழுப்பிக்கிட்டே இருக்கீங்க? கொஞ்ச நேரம் கூட இந்த வீட்டில் நிம்மதியாக தூங்க முடியல. உன்னை விட அனு சின்ன பொண்ணு தானே, அனு எந்திரிச்சு குளிக்க போயிட்டா, நீ என்ன எந்திரி.
உனக்கு என்னப்பா, நீ நல்லா சாப்பிட்டு வந்திருக்க. எனக்கு ரொம்ப பசிக்குது. காலையில வெறும் பதினஞ்சு இட்லி தான் சாப்பிட்டேன்.
ஏண்டா பதினஞ்சு இட்லி சாப்பிட்டு உனக்கு பசிக்குதா?
இது என்ன வயிறா இல்ல பானையா?
டேய் ஒரு பொண்ணு வர்றாடா.
உன் பேரு என்னம்மா?
நந்தினி அண்ணா.
என்னது அண்ணாவா? நீ போமா.
ம், அண்ணா கம்ப்யூட்டர் டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்கு?
நீ மாமான்னு சொல்லு, நான் சொல்றேன்.
ம் மாமான்னு சொல்லவா? நான் ஏன் கூப்பிடணும்? கூப்பிட மாட்டேன்.
நீ கூப்பிடலைன்னா நான் சொல்ல மாட்டேன்.
டேய் நீ நடத்து நடத்து, அந்த பொண்ணுக்கிட்ட அடி வாங்காம இருந்தா சரி.
அவங்க அப்படிதான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. நந்தினி நீ போமா, நான் பின்னாடியே வந்து உனக்கு காட்டுறேன்.
ம் ஒன்றும் வேணாம், சி போ பண்ணி.
டேய் அங்க பாருடா.
ஏய் இங்க வா. சீனியரை பார்த்தா குட் மார்னிங் சொல்ல மாட்டியா?
ம் சீனியரா? Good morning senior.
உன் பேர் என்ன?
ம் நான் ஏன் பேரை சொல்லணும்? முன்ன பின்ன தெரியாதவங்க கிட்டலாம் என் பேரை சொல்ல மாட்டேன்.
நீ சொல்லலைன்னா போக விட மாட்டோம்.
இங்கே என்ன நடக்குது? ரேக்கிங்கா? நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன். ம் நீங்களும் சீனியரா? இல்லை இல்லை, நானும் இப்போ தான் ஃபஸ்ட் இயர் காலேஜ் சேர்ந்துருக்கேன். நீங்கள் போங்க. ம் டேய் என்னங்கடா தடி தாண்டவராயா?
ஓய் என்ன சீனியரை மரியாதை இல்லாம பேசிக்கிட்டு இருக்க?
என்ன வித்யா, என்ன என்ன பிரச்சனை உனக்கு? இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏ ரகு வந்துட்டான். ஆமா இவங்க யாருன்னு உனக்கு தெரியுமாடா மச்சான்?
இவ என் தங்கச்சிடா மச்சான், வித்யா.
என்னது தங்கச்சியா?
ம் ஆமாம், என் தங்கச்சி.
அண்ணா உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லி வை, இனி யாரையாவது ரேக்கிங் பண்ணாங்க அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ம் ம் சரி, நீ போ, நான் பார்த்துக்கிறேன்.
மச்சான் சாரிடா, உன் தங்கச்சின்னு தெரியாம பேசிட்டோம்.
ஏன்டா அவ எங்கள் அப்பா கிட்ட போய் சொல்லிடுவாடா. ஆமாம், ஜீவா வந்துட்டானா? இதோ வந்துட்டானே. என்னடா இவ்வளோ லேட்டாக வர்ற மச்சான்? ம் ஆமாண்டா, அப்பாவுக்கு உடம்பு முடியல, அதான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
டேய் ரகு,
வா ஐசு, உன் சிஸ்டர் காலேஜுக்கு வந்துட்டாங்களா?
அவளை பற்றி பேசாத, அவள் எங்கள் வீட்டில் ஒரு ஆள், அவ்வளோதான். எனக்கு தங்கச்சியெல்லாம் இல்லை.
ஏன் ஐசு, உன் தங்கச்சி தானே, ஏன் இந்த மாதிரி சொல்கிற?
அவளை எனக்கு பிடிக்காது, அவள் எனக்கு எதிரி தான், புரியுதா?
சரி வாடா போகலாம், டைம் ஆயிருச்சு.
டேய் நீ எங்க கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட, ஆனா எங்க டீம்லயே ஒருத்தன் இருக்கான், அவன்கிட்ட இருக்கு உனக்கு.
ம் என்னை விட்டுருங்கண்ணா, நான் போகிறேன்.
அவன் பேரு என்னன்னு தெரியுமா? ரகு. அவன் ரவுடி. அவன்கிட்ட நீ மாட்டின அவ்வளவுதான், பார்த்து நடந்துக்கோ.
என்னது ரவுடியா? ஐயையோ, இந்த காலேஜில் இன்னும் எத்தனை ரவுடி இருக்காங்களோ. இவங்களை பார்த்தா ஃபஸ்ட் இயர் மாதிரி தான் தெரியுது. இவங்கக்கிட்டையும் சொல்லி வைப்போம். நீங்களும் இந்த காலேஜுக்கு புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் இரு இரு என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். ஆமாங்க, நாங்களும் புதுசு தான்.
இந்த காலேஜில் ரகுன்னு ரவுடி இருக்கானா, அவன் கண்ணில் மட்டும் பற்றாதீங்க சரியா?
என்னம்மா சொன்னா? அப்படியா?
டேய், கொஞ்சம் அடங்கு. நீங்க சொல்லுங்க.
அதாங்க ரவுடி இருக்கானா, அவன்கிட்ட கொஞ்சம் பார்த்தே இருங்க.
நீங்க அவனை பார்த்துருக்கீங்களா? அவன் பேர் தெரியுமா? யார் உங்களுக்கு சொன்னது?
அவன் பேர் தெரியாது, ஆனால் கருப்பாக இருப்பான்.
டேய், அவன் தான்டா முரளி. மவனே, அவனுக்கு இருக்கு. ஆமா, நீ என்ன டிபார்ட்மெண்ட்?
ஆ, BSc computer department.
ஓ மவளே, இருடி உன்னை வச்சுக்கிறேன். ரவுடி நான் சொல்ற. ஆமா, உன் பேர் என்ன?
என் பேர் அனு. சரிங்க, நான் போகிறேன். உங்கள் பேர் என்ன? நீங்கள் மட்டும் பேசாமல் அமைதியாகவே இருக்கீங்க. ஏ அனு, இங்கே என்ன பண்ணுற? ஏ அனு, இது என் அண்ணன் ரகு, அது ரகு ஃப்ரெண்டு ஜீவா. என்னது ரகுவா? ஐயையோ.